சட்டசபையில் போலீஸ் குவிப்பு. ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக எடப்பாடி போட்ட உத்தரவு சபாநாயகர் மறுத்துள்ளார். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இன்று நாலாவது நாள் சட்டசபை கூட்டத்தொடர் தொடர்கிறது. சட்டசபை கூட்டத்தொடரில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அதிமுக சார்ந்த நிர்வாகி என்று அழைக்கக்கூடாது என்று சபாநாயகரிடம் தெரிவித்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மாறாக துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தான், ஓபிஎஸ் கிடையாது என்பதை மீண்டும் பதிவு செய்திருந்தார். ஆனால் சபாநாயகரோ நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வரும் வரை அவர்தான் அதிமுகவின் உறுப்பினர், அவர்தான் எதிர்க்கட்சி தலைவர். வேண்டுமானால் உங்களது அலுவலகத்தில் எதிர்க்கட்சி தலைவராக யாரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். சட்டசபையில் முதலில் அவர்தான் பெயர் உச்சரிக்கப்பட்டது, அவரது பெயர்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சட்ட ரீதியாக அவர்தான் துணைத் தலைவர் என்பதற்கேற்ப சபாநாயகர் பேசியுள்ளார். இதனால் வாதங்கள் இன்று எடப்பாடிக்கும் சபாநாயகருக்குமே மாறிவிட்டது. சட்டசபை என்றால் தமிழக மக்களின் பிரச்சனைகளை சட்டசபையில் எடுத்துரைத்து அதை தமிழக மக்கள் பார்ப்பதற்காகத்தான் சட்டசபையே கூடுகிறது. ஆனால் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபையில் கொண்டு வந்து அந்த பிரச்சனையை வளர்ப்பது சரியல்ல. ஏனென்றால் அதிமுக ஆட்சி காலத்தின் பொழுது தமிழக எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் பல்வேறு கேள்விகளை கேட்டு, மக்களுக்கான கேள்விகளை கேட்டு சட்டைகளை கிழித்து நேரடியாக வெளியே வந்து ஆளுநரிடம் புகார் அளித்த சம்பவங்களும் உண்டு. ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களோ மக்களின் பிரச்சனைகளை பேசாமல் தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவின் ஒட்டுமொத்த நிர்வாகிகளின் ஆதரவுகளை வைத்துக்கொண்டு ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கிவிட்டாச்சு, அவருக்கும் அதிமுகவிற்கும் சம்பந்தம் கிடையாது என்று சட்டசபையில் கூறுவதால் எந்த ஒரு பயனுமே கிடையாது என்பதை தான் சபாநாயகர் கூறியுள்ளார். மேலும் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் உண்மையான நிர்வாகியா இல்லையா என்பதை ராமநாதபுரம் தேர்தல் முடிவில் இரண்டாவது இடம் பெறும்பொழுதே தெரிந்துவிட்டது. அந்த இடத்தில் இரட்டை இலை சின்னத்தை தோற்கடித்து இரண்டாவது இடம் ஓபிஎஸ் அவர்கள் பெற்ற போதே உங்களது ஈகோவின் காரணமாகத்தான் ராமநாதபுரம் தொகுதியவே கைவி கைவிட்டீர்கள் என்று வைத்திலிங்கம் அவர்கள் சட்டசபையில் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் எதுவும் அசம்பாவிதம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக சட்டசபைக்கு வெளியே போலீசும் குவிக்கப்பட்டிருப்பதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அவைத்தலைவர் ஒட்டுமொத்தமாக திமுக சம்பந்தப்பட்ட கேள்விகளையும் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாததை பற்றியும்.